நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று TNPSC group four சம்மந்தமான ஒரு அப்டேட் நியூஸு தான் தற்போது வந்துட்டுருக்கு. அது என்ன அப்டேட் நியூஸுன்னா, இது இல்லைங்க, கோர்ட்டுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி தரப்பில் லிஸ்ட் அவுட்டு, அதாவது தேர்வு பெற்றவர்கள் லிஸ்ட் அவுட்டு எவ்வளோ மதிப்பெண்கள் இதை நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது தற்போது வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வு எவ்வளோ மதிப்பெண்கள், என்னென்ன கேட்டகிரி, அதே மாதிரி எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, இதை பற்றி ஒரு பிடிஎஃப் லிஸ்ட்டு வெளியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்க வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய மார்க்ஸு ப்ளஸ்ஸு என்ன கம்யூனிட்டி இதை நீங்கள் செக் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு மார்க்கு அப்படின்னு சொல்லும் முதல் இடம் வந்து பார்த்தோன்னா இரநூறு கொஷினுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க. செகண்ட் இடம் வந்து பார்த்தோன்னா நூற்றி எண்பத்தி ஆறு, தேர்டு அப்படின்னு சொல்லும்போது நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த மூன்று ரேங்க்கு தான் டாப் ஒன் தமிழ்நாட்டிலே குரூப் ஃபோரில் டாப் த்ரீ ரேங்க். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.